கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் எப்படி பார்க்கும்போது 9ஆம் இடத்திலே உள்ள குரு பகவான் ராசியை உங்கள் ஜென்ம ராசியையும் 3ஆம் இடம் 5ஆம் இடம் ஆகிய தானங்களையும் பார்வையிடுவதால் மிகவும் சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகத்தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த வாரத்திலே நீங்கள் முயற்சிக்கிறது எதுவாக இருந்தாலும் வெற்றி அடைவதற்கும் ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சி இந்த வாரத்திலே நடப்பதற்கும் சந்தர்ப்பம் காணப்படுகிறது. மேலும் ஒரு சிலருக்கு சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுன்னே கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வராதுன்னு கைவிட்ட பணம் கூட இந்த வாரத்திலே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. 12ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். துளாராசி.